பொதுக் காலம் பதினேழாம் ஞாயிறு. ஜெபம். இன்று ஜெபத்தின் வல்லமையை பற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நற்செய்தி வாயிலாக அழகாக எடுத்து எம்புகின்றார். முதலில் ஜெபம் என்றால் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜெபம், மனிதர்களாகிய நாம் கடவுளிடம் பேசக்கூடிய உரையாடல் தான் ஜெபம் என்ற ரீதியில் அமைகின்றது. அப்படி என்றால் கடவுள் மனிதர்களாகிய நம்மிடம் பேசினால் அதற்கு பெயர் என்ன? அதற்கு பெயர் இறை வார்த்தை அல்லது கடவுள் கொடுத்த கட்டளை. சில நேரங்களில் கடவுள் கொடுத்த கட்டளைகளும் கூட, கடவுள் பேசிய இறை வார்த்தைகளும் கூட ஜெபமாக ஜெபிக்கலாம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு நல்ல உதாரணம் எதுவென்று கேட்டால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு சொல்லித்தந்த ஜெபம். அதாவது விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லக்கூடிய அந்த ஜெபமானது இறைவனின் வார்த்தை. அந்த இறைவனின் வார்த்தையை சொல்லியே கூட நீங்கள் ஜெபமாக ஜெபிக்கலாம் என்று சொல்கின்றார். அதே போன்றுதான் இரண்டாவது ஒரு நல்ல உதாரணம் எதுவென்றால் அருள் நிறை மந்திரம். அருள்நிறை மந்திரமும் கூட வானதூதர் கபிரியேல் தூதர் கடவுளின் வார்த்தையாக மரியாளிடம் பேசியது. அதையே நாம் திரும்ப திரும்ப சொல்லி ஜெபிக்கும் பொழுது அதுவும் ஜெபமாக மாறுகிறது என்ற என்று நமக்கு புரிகிறது அல்லவா? ஆக நாம் என்னவெல்லாம் கடவுளிடம் பேசுகின்றோமோ அதுதான் ஜெபம். அது இறை வார்த்தையாகவும் இருக்கலாம், நமது சொந்த வார்த்தையாகவும் இருக்கலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த ஜெபத்தை நாம் எடுத்துக்கொண்டு சில சுவாரஸ்யமான ஜெபங்கள் எல்லாம் பைபிளில் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றன என்பதை பற்றித்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக முதல் சுவாரஸ்யமான ஜெபம் என்னவென்று கேட்டால், பைபிளில் இருக்கக்கூடிய முதல் ஜெபம் எது? இந்த கேள்விக்கான விடையை நாம் காண வேண்டும் என்று கேட்டால் தொடக்க நூல் புத்தகத்திற்கு செல்ல வேண்டும். நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் பைபிளில் முதல் ஜெபத்தை காணலாம். இந்த ஜெபத்தை ஜெபித்தவர் யார்? கேள்விக்கான விடை காயின். ஆச்சரியமாக இருக்கிறதா? என்ன, காயின் ஒரு கொலைகாரன். ஒரு கொலைகாரன் தான் பைபிளில் முதன் முதலாக ஜெபத்தை ஏறெடுத்தானா என்று கேட்டால், நீங்கள் யோசித்தாலும் யோசிக்காவிட்டாலும் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் உண்மை.
எங்கே என்று கேட்டால், தொடக்க நூல் புத்தகம் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அது எந்த சூழல் என்று கேட்டால், காயின் தன் தம்பியை கொலை செய்து விட்டான். அந்த நேரம் பார்த்து கடவுள் ஆபேலை தேடி வருகின்றார். காயினிடம் சில கேள்விகளை கேட்கும் பொழுது அவன் தான் கொலை செய்தான் என்று உறுதியாகிவிட்டது. அப்பொழுது கடவுள் அவனுக்கு ஒரு சாபமிட்டு, நீ அலைந்து திரிய போகின்றாய் என்று ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கின்றார். அந்த நேரத்தில் காயின் கடவுளிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றான். அந்த வேண்டுகோள் தான் காயினின் ஜெபமாக அமைந்தது. அது என்ன ஜெபம் தெரியுமா? கேளுங்கள், காயின் ஜெபித்த ஜெபத்தை கேளுங்கள். நீர் கொடுத்த தண்டனை என்னால் தாங்க முடியாததாக உள்ளது. இன்று நீர் இம்மண்ணில் என்னை துரத்தி இருக்கின்றீர். உம் முன்னிலையில் மறைக்கப்பட்டுள்ளேன். மண்ணுலகில் நான் நாடோடியாய் அலைந்து திரிய வேண்டியுள்ளது. என்னை காண்கின்ற எவனும் என்னை கொல்வானே என்று சொல்லி கடவுளிடம் உருக்கமாக ஜெபிக்கின்றார் காயின். ஆக இந்த உலகத்தில் ஜெபிக்கப்பட்ட முதல் ஜெபம் யாருடைய ஜெபம்? ஒரு பாவியுடைய ஜெபம், ஒரு கொலைகாரனுடைய ஜெபம். ஒரு கொலைகாரனுடைய ஜெபத்தை கடவுள் கேட்டாரா என்று கேட்டால் ஆம். அந்த ஜெபத்தை கடவுள் கனிவுடன் கண்ணோக்கினார். கண்ணோக்கி என்ன சொன்னார் தெரியுமா? காயினை தொடுகிற எவனும் சபிக்கப்பட்டிருப்பான் என்று சொன்னார். ஆக பாருங்கள், ஒரு பாவி முதன் முதலாக பைபிளில் ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். அந்த ஜெபத்தை கடவுள் கேட்கின்றார். கேட்டு உன்னை தொடுகிறவன் எப்பொழுதுமே சபிக்கப்பட்டிருப்பான் என்று ஒரு பாவிக்கு சாதகமாக கடவுள் அவனது ஜெபத்தை கேட்டார் என்பது நமக்கு தெரிகின்றது. இப்பொழுது பைபிளில் இருக்கக்கூடிய கடைசி ஜெபம் எது என்று கேட்டால், பைபிளில் இருக்கக்கூடிய கடைசி ஜெபம் கடைசி புத்தகத்தில் தானே இருக்கும். அதுதான் திருவெளிப்பாட்டு நூல். திருவெளிப்பாட்டு நூல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திற்கு சென்று பார்க்கின்றோம். அங்கு காண்பது என்ன? ஆண்டவராகிய இயேசுவே வாரும். இதுதான் கடைசி ஜெபம். இந்த ஜெபத்தை சொல்லி ஜெபித்தவர் யார் தெரியுமா? இந்த புத்தகத்தை எழுதின யோவான். அந்த முடிவுரையை படித்து பார்க்கும் பொழுது யோவானாகிய நான் என்று அவரே தன் பெயரை குறிப்பிட்டு சொல்கின்றார். ஆக பைபிளில் கடைசி ஜெபத்தை எழுதி ஜெபித்தவர் யோவான். இவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மிக நெருங்கிய ஒரு சீடர். அதாவது கடவுளின் திருக்குமாரனது மிக நெருங்கிய அன்புக்கு பாத்திரமானவர் யார் என்றால் அது யோவான் தான். யோவான் தான் கடைசி ஜெபத்தை சொல்லி ஜெபித்திருக்கின்றார். யாரது பெயரை சொல்லி ஜெபித்திருக்கின்றார்? கடவுளின் ஒரே மகனது பெயரை சொல்லி ஜெபித்திருக்கின்றார். அதுவே முதல் ஜெபத்தை பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் பிறந்த முதல் மணமகன், மனுமகன், மனித மகன் யார்? காயின். அவன் ஜெபித்தான், கடவுள் அவனது ஜெபத்தை கேட்டார். கடைசி ஜெபம் எதுவென்று கேட்டால் கடவுள் ஒரே குமாரன் பெயரால் ஜெபித்த ஜெபம், அதையும் கடவுள் கேட்டார் என்று நமக்கு தெரிய வருகிறது. ஆக முதலும் சரி முடிவும் சரி ஜெபத்தில் அமைகின்றது. முதல் ஜெபம் பாவியின் ஜெபம், கடைசி ஜெபம் புனிதரது ஜெபம். இரண்டுமே கடவுளுக்கு ஏற்புடையதாகத்தான் இருந்தது என்பது தெளிவாகின்றது. மூன்றாவதான சுவாரஸ்யமான ஜெபம் எதுவென்று கேட்டால், பைபிளில் தந்தையாகிய கடவுள் ஏதாவது ஒரு ஜெபத்தை சொல்லித்தந்து இப்படித்தான் ஜெபிக்க வேண்டும் என்று பழைய ஏற்பாட்டில் ஜெபத்தை சொல்லி தந்திருக்கிறாரா? ஆம், சொல்லி தந்திருக்கிறார். எங்கு என்று நான் தேடி தேடி பார்த்தேன். என் அறிவுக்கு எட்டியவரை, என் ஆன்மீகத்துக்கு எட்டியவரை, இணைச்சட்ட புத்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் தந்தையாகிய இறைவன் இஸ்ராயேல் மக்கள் இந்த நேரத்தில் இப்படி வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்க வேண்டும் என்று ஒரு ஜெபத்தை சொல்லி தந்திருக்கின்றார். அது என்ன சூழல் என்று கேட்டால், துப்பு துலங்காத கொலைகள் குறித்த விதிமுறை. இஸ்ராயேல் நாட்டில் யாராவது ஒருவர் கொலை செய்யப்பட்டு விட்டால் அந்த கொலையை செய்தவர்கள் யார் என்று தெரியவில்லை என்று வைத்துக் கொண்டால், அந்த கொலை யார் செய்தார்கள் என்று தெரியாவிட்டாலும் கூட அந்த கொலை பழி முழுவதுமே யாருக்கு போய் சேரும்? இஸ்ராயேல் ஜனங்கள் அத்தனை பேருக்குமே தான் போய் சேரும். அப்படி போய் சேர்ந்தால் நிச்சயமாக கடவுளது தண்டனை வந்து சேர்ந்துவிடும். அந்த தண்டனையை போக்குவதற்காக கடவுள் ஒரு செயலை செய்ய சொல்லி ஒரு ஜெபத்தையும் சொல்லி தந்தார். அது என்ன செயல் என்று கேட்டால், எந்த இடத்தில் கொலை நடந்ததோ அந்த இடத்திற்கு சென்று ஒரு கிடாயின் கழுத்தை முறித்து அந்த நேரத்தில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த கிடாரியின் மீது தங்கள் கைகளை கழுவிவிட்டு இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபித்து கொலை பழியிலிருந்து இஸ்ராயேல் மக்களை மீட்க வேண்டும் என்று சொல்கின்றார். அது என்ன வார்த்தை என்று கேட்டால், எங்கள் கைகள் அந்த இரத்தத்தை சிந்தியதும் இல்லை, எங்கள் கண்கள் அதை கண்டதும் இல்லை. ஆண்டவரே, நீர் மீட்ட உம் மக்களாகிய இஸ்ராயேலை மன்னித்தருளும். குற்றமற்றவன் இரத்தத்தை சிந்தின பழியை உம் மக்கள் இஸ்ராயேல் மேல் சுமத்தாதேயும். இந்த பழியிலிருந்து அவர்களை விடுவித்தருளும். என்ன அழகான வார்த்தைகள்! நாங்கள் பாவமற்றவர்கள், ஆனாலும் கூட யாரோ ஒருவர் செய்த பாவத்தை எங்கள் மீது சுமத்திய சுமத்திவிட வேண்டாம், அந்த குற்றப்பழியிலிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லி ஜெபியுங்கள் என்று யார் சொல்லித் தந்தது? தந்தையாகிய இறைவன் சொல்லித்தந்து இப்படி நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். இது எப்போது ஜெபிக்க வேண்டும்? யாரோ ஒருவர் கொலை செய்யப்பட்ட நேரத்தில். நாள்தோறும் யாரும் கொலை செய்யப்படுவது இல்லை. எப்போதாவது ஒரு நாளைக்கு இந்த ஜெபத்தை சொல்ல வேண்டிய கட்டாய சூழல் வந்தால் சொல்லி ஜெபிக்க வேண்டும் என்று தந்தையாகிய இறைவன் சொல்லி தந்திருக்கின்றார். அதுவே இயேசு கிறிஸ்து சொந்த வார்த்தைகளை கொடுத்து இப்படி ஜெபியுங்கள் என்று சொல்லி தந்திருக்கிறாரா என்றால் புதிய ஏற்பாட்டில் சொல்லி தந்திருக்கின்றார். அதுதான் இன்றைய நற்செய்தியாக நமக்கு வந்தது, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற ஜெபம். அந்த ஜெபத்தின் பின்பகுதியை நீங்கள் பாருங்கள். எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும், எங்களுக்கு எதிராக தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னித்தருளும், எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லித் தருகின்றார். இந்த பிற்பகுதி ஜெபம் முழுவதுமே எந்த ஜெபத்தை சார்ந்ததாக இருக்கிறது தெரியுமா? தந்தையாகி இறைவன் சொல்லித் தந்தார் அல்லவா, இணைச்சட்ட நூல் புத்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தில் அதே வார்த்தைகளை போன்றேதான் இயேசு கிறிஸ்துவும் இன்று சொல்லித்தந்த அவரது ஜெபத்தின் பின்பகுதி இருப்பதை நம்மால் காண முடிகின்றது. ஆக தீமைகள் எங்களிடம் எங்கள் மேல் வந்துவிட வேண்டாம். ஒருவேளை நாங்கள் தீமை செய்திருந்தாலும் கூட எங்கள் தீமைகளை, எங்கள் பாவங்களை, நாங்கள் பாவிகள், எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் என்று தந்தையாகிய இறைவனும் ஜெபிக்க சொல்லி சொல்லி தந்திருக்கின்றார். மகனாகிய இயேசு கிறிஸ்துவும் ஜெபிக்க சொல்லி சொல்லி தந்திருக்கிறார் என்பது தெளிவாகிறது அல்லவா? அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நான்கு ஜெபங்கள் பார்த்தோம். பைபிளின் முதல் ஜெபம், பைபிளின் கடைசி ஜெபம், தந்தையாகிய இறைவன் சொல்லி தந்த ஜெபம், மகனாகிய இயேசு கிறிஸ்து சொல்லி தந்த ஜெபம். இந்த நான்கு ஜெபங்களிலும் மூன்று ஜெபங்கள், அதாவது கடைசி ஜெபத்தை தவிர மூன்று ஜெபங்களிலும் நாம் என்ன காண்கின்றோம்? ஒரு ஒற்றுமையை காண்கின்றோம். அது என்ன தெரியுமா? மூன்றிலுமே பாவிகள், பாவம், குற்றம் ஆகியோரும் அதை புரிந்தவர்களும் கடவுளிடம் ஜெபிக்கிறார்கள். அதற்கு ஏற்ற மன்னிப்பு அவர்களுக்கு கடவுளிடமிருந்து வந்து சேர்கின்றது. புண்ணியவான் ஜெபித்தாலும் கடவுள் புண்ணியத்தை தருகின்றார், பாவி ஜெபித்தாலும் கடவுள் புண்ணியத்தை தான் தருகின்றார் என்பது நமக்கு தெளிவாகிறது அல்லவா? இது எதை சார்ந்திருக்கின்றது? உங்கள் தந்தை நல்லோர் மேலும் மேலும் தீயோர் மேலும் ஒரே மழையைத்தான் பொழியச் செய்கின்றார் என்று இயேசு சொன்னார் அல்லவா? அதே போன்றே போன்று ஒரு பாவி ஜெபித்தாலும் கடவுள் அந்த ஜெபத்தை கேட்பார், ஒரு புண்ணியவான் ஜெபித்தாலும் கடவுள் அந்த ஜெபத்தை கேட்பார் என்பதுதான் இந்த நான்கு ஜெபங்களிலும் நமக்கு காண கிடைக்கின்ற ஒரு சுவாரஸ்யமான உண்மை செய்தி. ஆகவே இயேசு கிறிஸ்து சொன்ன ஓமையில் ஒரு ஓமையில் ஒரு பாவியும், அதாவது வரி தண்டுபவனும் ஆயக்கார் ஒரு பரிசேயனும் சென்று ஜெபிக்கும் பொழுது அந்த பா வெளியில் நின்று கொண்டிருந்த அந்த பாவியான வரி தண்டுபவன் எப்படி ஜெபித்தான்? நான் பாவி, என்னை மன்னியும் என்று மார்பில் அறைந்து கொண்டு ஜெபித்தான். அவனது ஜெபத்தையும் கடவுள் கேட்டார் என்பதுதானே இயேசு நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. ஆகவே நான் புண்ணியவானாக இருந்து தான் கடவுளிடம் சென்று ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையெல்லாம் கடவுள் ஏற்பது இல்லை, அதை சொல்லித்தரவும் இல்லை. நீ பாவியாக இருந்தாலும் கடவுளிடம் இருந்தது ஜெபி, உன் ஜெபத்தை நான் கேட்கின்றேன் என்று சொல்கின்றார். இந்த ஜெபம் பெரிய சிக்கலான வார்த்தைகள் நிறைந்ததல்ல, மிக சுலபமான ஜெபத்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி தந்து ஜெபிக்க சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் புண்ணியவான்கள் என்று கேட்டால், இந்த உலகத்தில் யாருமே பாவம் செய்யாதவர்கள் கிடையாது. எல்லாருமே புண்ணிய நிலையிலிருந்து தவறி இருப்பவர்கள் தான். அப்படி என்றால் என்ன பொருள்? எல்லாருமே பாவிகள் என்பதுதான் பொருள். ஆக பாவிகளாகிய நாம் அனைவருமே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாவிகளுமே ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னியும் என்று சொல்லி கடவுள் இயேசு சொல்லி தந்த ஜெபத்தை சொல்லி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக நம் பாவத்திலிருந்து விடுதலையாகி கடவுளின் குழந்தையாக மாறுவோம் என்பது உறுதியாகின்றது. ஜெபிப்போம். யாருடைய ஜெபத்தையும் எந்த நிலையில் இருக்கக்கூடிய ஜெபத்தையும் கடவுள் கேட்டு நமக்கு அருள் புரிவார்.